S K model works சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு வீட்டை நீங்கள் அழகுபடுத்தணும், நவீனப்படுத்தணும் அப்படின்னா sk model ஒர்க்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். கீழே அவங்க நம்பர் கொடுத்துருக்கோம், eight double two zero four six two eight three eight. தமிழில் சொல்கிறோம், எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஆறு இரண்டு எட்டு மூன்று எட்டு. sk model works என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறாங்கன்னா, கேன்டீன், கோழிப்பண்ணை, ஆடு மாடு அதுக்கெல்லாம் ஒரு ஒரு கவர் பண்ணுற ஷெட்டு மாதிரி போடுவாங்க இல்லையா, அது குடோனுக்கு உண்டான ஷெட்டு, இந்த மாதிரி எல்லா விதமான ஷெட்டும் நீட்டாக தரமாக குறித்த நேரத்தில் அழகான முறையில் நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ பண்ணி கொடுக்குறாங்க sk model works. அதாவது ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பார்த்தோன்னே நவீனமாக கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் அதே சமயத்தில் தரமாகவும் ரொம்ப நாள் உழைக்கிற மாதிரியும் நல்ல ரேட்டில் சரியான கட்டணத்தில் நல்ல ஒரு செலவில் அழகாக பண்ணி கொடுக்குறாங்க sk model works. வீடு, இடங்கள் இதுக்குண்டான பாதுகாப்புக்கு வந்து நல்ல முறையில் உங்களுக்கு ஒரு ஷெட்டு அமையணும். அது மட்டும் இல்லை, கம்பி வேலி போடுவாங்க பார்த்தீங்களா, நிறைய இடங்களில் காலி இடங்களில் வீட்டை சுற்றி கம்பி வேலி போடுவாங்க. அந்த ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க. ஏ டு ஜெட் ஒரு பில்டிங் சம்மந்தமான விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா sk model ஒர்க்ஸை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஷெட்டு நல்லா அமைக்கணும் அப்படின்னா அதில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் சரியான ஒரு சர்வீஸும் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் உங்களுக்கு முக்கியம். அதை அழகாக பண்ணி கொடுக்குறாங்க sk model works. இந்த sk model ஒர்க்ஸோட நிர்வாக இயக்குனர், அதாவது மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சசி, அவரை நீங்கள் எப்போவுமே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் அவர்கிட்ட நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலேயே பிஸியாக இருப்பீங்க. ஏற்கனவே சசி அந்த நிறுவனத்தில், அதாவது sk model நிறுவனத்தில் வாடிக்கையாளராக வந்தவங்க அவரோட சர்வீஸை பார்த்தனால அடிக்கடி அவருக்கு ரிப்பீட் ஆகி நிறைய வேலைகள் கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் சசி சார் எப்போவுமே பிஸியான சாராக தான் இருக்கார். அதனால் மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, வீட்டை மாடலாக வச்சுக்கோங்க. ஒரு வீடை அழகாக வச்சுக்கிறதுல, நவீனப்படுத்துறதுல, கட்டிடம் சம்மந்தமான பில்டிங் சம்மந்தமான என்ன தேவைகள் இருந்தாலும் சரி sk model ஒர்க்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. சசி சார் உண்மையிலேயே வந்து அற்புதமான ஒரு முறையில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வீடும் சரி, கேன்டீன், குடோன், கோழிப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை எதுவாக இருந்தாலும் சரி அழகான முறையில் ஒரு ஷெட்டு போட்டு கொடுக்குறாரு. ஏன்னா ஒரு வீட்டுடைய தோற்றம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது சேஃப்டியாகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்கணும். அதனால் வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தம் இல்லைங்களா? அதனால் தாராளமாக sk model ஒர்க்கை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. sk model works அப்படின்னா திருப்பூரில் ரொம்ப ஃபேமஸ். அவினாசியில் அவங்க ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவினாசி மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி, ஏன் இந்தியாவில் நீங்கள் எங்கே கேட்டாலும் சரி, அவங்க வந்து வாய்ப்பு இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. எந்த ஏரியா இருந்தாலும் சரி, அழகான அவங்க டீமோடு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும் அப்படிங்கிறத அவங்ககிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை ஃபோன் மூலமாகவோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தேவைகள் என்னன்னு சொல்லுங்கள். S K model works Sasi sir கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ஒரு சர்வீஸை கொடுப்பாரு. ஏன்னா உங்கள் வீடு மாடல் ஆகணும்ல, சசி சாருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படி டீட்டெயில்ஸ்லாம் வருது நம்ம சேனலில். ஃப்ரீயாக உங்கள் மொபைலுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள்லாம் தகவல்கள் ரெகுலராக போய்கிட்டு இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.